அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வாசின்றது வேற, மூச்சுன்றது வேற, ஆன்மான்றது வேற, இப்படி வேற வேறவா இருக்குது எல்லாமே. நான் எடுத்த உடனே வாசி யோகம் கொடுக்குறேன்னா வாசின்னா என்ன அர்த்தம்? வள்ளலார் அழகாக சொல்கிறார், வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு. ஒரு மனிதனுக்கு வாசியானா அவன் போகணும்.
வேணாம்.
அப்போது அது ஒரு போனம் பார்த்துக்கணும், இது ஒரு போனம் இருந்துக்கணும், எதுக்கு எத்த சொல்லும், எப்படி சொல்லி கொடுக்குறது?
சொல்லாது.
அப்போ சொல்லாத எப்படி வாசி உபதேசம் கொடுக்க முடியும்?
நான் 20 வருஷமாக பண்ணினுக்கிறேன்.
அட 40 வருஷமாக பண்ணுங்க.
ம்.
இது எப்படி ஏதாவது ஒரு வழி இருக்குது. இப்போ நான் மூச்சுன்னுக்கிறேன், மூச்சோடு இருக்கிறேன், நீங்கள் மூச்சோடு இருக்கிறீங்க, உபதேசம் வாங்குறீங்க, எப்பா இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் போன மாதிரி பத்துன்னு உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
வாசின்றது போகணும்.
ம்.
இந்த வாசி யோகம்ன்றது கொடுக்க முடியாத விஷயம். வாசி யோகம்ன்றது மனிதன் மூச்சு வந்து வாசியாக மாறணும். மூச்சு யோகம் செய்துக்கின்னு இருந்து இந்த மூச்சு வாசினா கழுத்து கீழே ஏக்கமே இல்லை. கழுத்து கீழே ஏக்கம் இல்லாத தான் வாசி. கழுத்து கீழே ஏக்கம் வந்தால் மூச்சு.
மூச்சு.
அப்போ கழுத்து கீழே ஏக்கம் இல்லாததை நான் எப்படி பேசுவேன், எப்படி சொல்லி கொடுப்பேன்? அதனால கடவுள் வழிபாட்டை இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது. மூச்சு பயிற்சி கொடுக்காம ஒருத்தன் குழந்தை இல்லாமல் மனுஷன் வர முடியாது. பெரிய மனுஷன் ஒரு குழந்தை இல்லாத பெரிய மனுஷனை வர முடியுமா ஒருத்தன்? வாசின்றது பெரிய மனுஷன் மாதிரி, மூச்சுன்றது குழந்தை மாதிரி.
ம்.
அந்த குழந்தை வளர்ந்தாதான் அது வாசியா மாறும், பெரிய மனுஷனா மாறும். அது மாதிரி மூச்சு யோகம் கொடுக்கணும். இந்த வாசி யோகம் கொடுக்குறேன்னு நிறைய இடத்துல இப்படி நடக்குது. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியலங்க. நமக்கு அதை இறக்க ஏத்தெல்லாம் தெரியாது. ஏன்னா வாசி யோகம் தெரிஞ்சால் தான் நான் அதெல்லாம் பண்ணுறதுக்கு, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
நான் ஆரம்பத்தில் 4 மணி நேரம் உட்கார்றேன் ஐயா. உட்காந்து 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 அப்படியே ஏற்றிட்டேன் நான். புருவ மத்தியிலேருந்து உச்சந்தலைக்கு வந்துடுச்சு.
அவ்வளோதான், அப்படியே பண்ணின்னு போங்க. ஏன் அதை கெடுக்குறீங்க?
அது என்ன ரொம்ப தொல்லை கொடுக்குது. அதுக்கு மாற்று வழி என்ன தான்.
மாற்று வழியே தேவை கிடையாது. தொல்லை கொடுக்கறதுக்கு தானே அந்த வழிக்கு போனீங்க.
ஆமாம்.
கடவுள் வழிபாடுன்றது சாதாரண மனுஷன் வாழ்க்கை ஒரு விதம், கடவுள் வாழ்க்கை ஒரு விதம்.
அப்போ முதல்ல இல்லை, இப்போ ஒரு ஒரு
மனுஷ வாழ்வுலேருந்து மாறுபடுறது தான் கடவுள் வாழ்வு. கடவுள் வாழ்வில் போகும்போது பொய், பொருட்டு, ஏமாத்தல், இதெல்லாம் உலக விஷயம், இதெல்லாம் மறந்து கடவுள் விஷயத்தை தேடுறது. கடவுள் விஷயத்தை தேடும்போது மனம் மாறும், மனத்துக்குள்ளே இருக்கிற செயல் மாறும், எண்ணங்கள் மாறும், நடவடிக்கை மாறும். இதெல்லாம் மாறுறதுக்கு தான் கடவுள் வழிக்கு வரும்.
ஆனால் அது மாறுபடும் போது எனக்கு இது வேணாங்க, எனக்கு தொந்தரவாக இருக்குதுங்கன்னா எதுக்கு அதுக்கு போனீங்க?
இல்லையா, விட்டு 20 19 இப்போ ஒரு 2 மாசமாக என்னை தொல்லை கொடுக்குது.
அதுதான் பாடம் பண்ணாதீங்க, சரியாக போயிடும்.
தூங்க விட மாட்டேங்குது.
4 இடத்துல அதை நீங்கள் நினைக்காம இருந்தீங்கன்னா 4 அப்படியே குறைஞ்ச இறங்கிடும்.
அதுக்கு தான் வழி கேட்க வந்தேன் ஐயா.
அதுதான் தானாகவே இறங்கிடும். நீங்கள் அதை நினைக்காதீங்க. ஊர் விஷயத்து வீட்டு விஷயத்தை மட்டும் பாருங்கள், கடவுள் விஷயத்துக்கிட்ட போகாதீங்க. போகாத இருந்தால் தானாகவே கீழே இறங்கிடும். இறங்கி போச்சுன்னா அந்த உபதிரம் இருக்காது. அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
சொந்தம்.
ஐயா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். எல்லா மகான்களும் மேக்சிமம் இங்கே வந்து திருவண்ணாமலையிலேயே வந்து ஜீவ சமாதி ஆகுறாங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம் அங்கே தான் இதாக வராங்க.
சரி,
அது திருவண்ணாமலையில் அதிகமாக வந்து இதாகிறதுக்கு என்ன காரணம் சாமி?
நீ கூட போய் அங்கே ஆகிடு.
இல்லை சாமி, இல்லை வேலையை அங்கே தான்.
உன்னை யார் தடுத்தாங்க?
இல்லை சாமி, கேட்டேங்க சாமி, வேலை அங்கே தான் வேலை பார்க்குறேன்.
நீ எப்படி எப்பவுமே, அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். ஒரு பெரிய பணக்காரங்கிறான், என் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பணக்காரங்கிறான். அவனுக்கு 4 கப்பல் இருக்குது, 2 ஏரோப்ளேன் இருக்குது. எனக்கு வீடு மழை பெஞ்சா ஒழுகுது குடிச்ச. ஆனால் நான் பேசுறதெல்லாம் வரவன் போகிறவங்கட்டெல்லாம் அந்த பணக்காரனை பற்றியே பேசிங்கிறேன். அவருக்கு 4 கப்பல் இருக்குதுங்க, 2 ஏரோப்ளேன் இருக்குதுங்க, அவர் கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிறேன். நான் என்ன வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. மழை பெஞ்சா ஒழுகுது என் வீடு, படுக்க இடம் இல்லை. இந்த பாழா போன மனம் இருக்குதே, அது உலகத்து மேலேயே கண்ணாக்குதே தவிர தான் என்ன செய்யறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. அவரு சித்தர்லாம் ஜீவ சமாதி அடைஞ்சா, நான் எப்படி ஜீவ சமாதி அடைக்கிறதுன்னு நீ தேடணுமே தவிர அவர் ஏங்க அறிஞ்சாருன்னு கேட்க எப்படி கேள்வி இது? அறியாமை இல்லையா அது? நீ அடையிறதுக்கு எப்படி அடையணும்? ஒருத்தன் பணக்காரன் ஆனா நான் எப்படி பணக்காரன் ஆகணும், அதுக்கு வழி தேடு. பணக்காரனை பத்தி பேசிட்டீன்னு நீ இன்னும் பிச்சைக்காரனை போடுவிய? என்னமோ கேட்குறீங்க.
இப்போ இல்லை, எல்லா பெரிய கோயில்கள்லையும் 1000 கால் மண்டபம் இருக்குல்ல, அதோட அர்த்தம் என்னங்க சாமி?
ஆமாம், உன் உடம்புல இருக்குது அது, அதனால அங்கே அடையாளமாக வச்சுக்குது அது.
அது மட்டும் எனக்கு. சரிங்க சாமி, அது ரொம்ப நாள் அந்த சந்தேகம் இருந்துச்சு.
அதான்பா உன் உடம்புல இருக்குது அந்த எல்லாமே கோயில்.
சரி சாமி.
அதான் சொன்னா, ஊன் உடல் ஒரு கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. வாயே வாசப்படி தலையே கோபுரம்னா. கோவிலுங்க கட்டிக்குதே, அதனுடைய பேட்டனே மனுஷன்தான்.
சரிங்க சாமி.
மனுஷனை வச்சு தான் பேட்டன் பண்ணியிருக்குதுங்க.
சரி
அதனால் அந்த உன் உடம்புல என்ன ஆகுதோ அங்கே தான் அதுதான் அங்கே செய்து வச்சுக்குது.
சரி
நீ என்ன பண்ணுற, அந்த சபதியை கூப்பிட்டு கேட்கணும், இது ஏன் 1000 கால் வச்சா 500 கால் வச்சா என்ன ஏன்னு போய் கேளு. என்கிட்ட வந்து கடவுளை பற்றி சொல்கிற விஷயத்தில் போய் 1000 கால் மண்டபம் என்னத்துக்கு, அந்த கோயில் என்னத்துக்கு கட்டினான்னா நான் என்ன சொல்கிறது உனக்கு?
அது அந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருக்கு.
பயங்கரமான அறியாமையில் இருக்கிற பொழுது நீ.
சரி சாமி.
உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னே விரும்பல, நீ உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிற. உலகம் இருக்க நீ இருக்க மாட்டே, ஞாபகம் வச்சுக்கோ. பாடம் உபதேசம் கொடுத்தோன்னா அவங்கள போய் உள்ள தியானம் பண்ண சொல்லுங்க, பாடம் பண்ண சொல்லுங்க. பாடம் பண்ணால் தான் அதை எப்படி செய்தாங்கன்றது அவங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும். அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன். ஏன்னு சொல்கிறேன்னா, எல்லாருமே உடலுக்குள்ளே 3 பொருள் இருக்குதும்மா. இடுப்பில் அம்பாளுன்ற சக்தி நெருப்பாக இருக்கிறான், வயிற்றில் மகாவிஷ்ணுன்ற கடவுள் காற்றாக இருக்கிறான், உச்சியில் சிவம்ன்ற கடவுள் ஓசையாக இருக்கிறான். இந்த முப்பொருள் சேர்ந்ததுன்னா நம்ம கடவுளோடு சேருவோம்.
சேர்ந்து
இந்த முப்பொருள் பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் நம்ம மனுஷனாகவே வாழ்வோம். அப்போ மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மனுஷன் மனுஷனாகவே இதை மூணையும் சேர்க்க முயற்சி பண்ணாமே செத்து போயிடுறான். ஆனால் மகான் என்ன பண்ணுறான், அந்த மூணுப்பையும் சேர்த்து சேர்த்து பிரித்து பிரித்து சேர்த்து கடைசியில் போகும்போது மூணையும் சேர்த்த உடனே அது எங்கேருந்து உருவாகி வந்ததோ அதிலே போய் இணையுது. அதுதாம்மா முக்தி, மோட்சம். இங்கே போய் நீ செவுத்தாண்ட ஊழ்ந்து ஊழ்ந்து கும்பிட்டோ, கோயிலில் போய் ஊழ்ந்து ஊழ்ந்து கும்பிட்டோ, எங்கே போய் கும்பிட்டீனாலும் ஒரு பயணம் தராது.
பயணம் இருந்ததுக்கப்புறம்
நேற்று கூட பார்த்தீங்களா, 2 கிறிஸ்டின் வந்து உபதேசம் வாங்கினாங்க.
ம் ம்.
அவர் உபதேசம் வாங்கி தடியாக ஒருத்தர் மீசக்காரர் ஒருத்தர் உட்காந்து பாருங்க, கிறிஸ்டின் அவர், அந்தோனி ஜெபராஜ் கிறிஸ்டின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிறிஸ்டின் ஆமாம்.
இவங்கெல்லாம் 12 வருஷமாக வந்துன்னுக்குறாங்க எங்கிட்ட. இப்போ அவர் வந்து உபதேசம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக போச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாரு, நேற்று அவர் சம்சாரமாக வந்து உபதேசம் வாங்கினாங்க.
வாங்கிட்டாங்க.
அப்போது போய் நீ எந்த மதத்தில் கும்பிட்டீனாலும், எல்லா மதமும் சொல்கிற, பொதுவாக எந்த மதமும் உயர்ந்ததில்லை, எந்த மதமும் தாழ்ந்ததில்லை, எல்லா மதத்துலேயும் ஒரு புனித தன்மைக்குது. ஆனால் அந்த புனித தன்மைக்கு மனுஷன் போகிறது இல்லை. இவன் வசதிக்கு எதுவோ அதோட வாழ்க்கப்பட்டுட்டு வந்துடுறான். அதனால் உண்மை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. பைபிளில் எல்லா ரகசியமும் இருக்குது, குரானில் எல்லா ரகசியமும் இருக்குது, பகவத்கீதையில் எல்லா ரகசியமும் இருக்குது, சிவபுராணத்தில் எல்லா ரகசியமும் இருக்குது.
ம்.
ஆனால் மனிதன் அதுக்குள்ளே போக மாட்டேன்றான். இவனுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அது வரைக்கும் எடுத்துன்னு வரதால இவனுக்கு உண்மை தெரியாமையே போயிடுது. ஆனால் எங்கே போய் சும்மா கும்பிட்டீங்கனாலும் பகவத்கீதையில் கடவுள் இருக்குதா? இல்லை.
இல்லை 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 இல்லை
பைபிளில் கடவுள் இருக்குதா? இல்லை. குரானில் கடவுள் இருக்குதா? இல்லை. ஆனால் கடவுளை பற்றி இருக்குது, கடவுள் இல்லை.
இல்லை.
கடவுள் உனக்குள்ளே இருக்கிறான்.
இருக்கிறேன்.
இதை தானே நான் சொல்லிங்கிறேன். அப்போ உன்னை தேடினீன்னா நீ கடவுளை தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சு
புக்கை தேடியோ கோயில் குளத்தை தேடியோ கடவுளை தெரிஞ்சிக்க முடியாது.
தெரிஞ்சுக்க முடியாது.
உன்னை தேடுங்க, உங்களை தேடுங்கன்னு சொல்கிறது அதுக்கு தான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மை.
இந்த பாடங்களை யார் ஒருத்தருக்குமே சொல்கிறோமா, நான் எந்த கோயிலுக்கும் போவாதே, எந்த சர்ச்சுக்கும் போவாதே, எந்த மசூதிக்கும் போவாதே நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டேன்.
இருக்கிறாங்க. போகாதன்னு
ஏன்னு சொன்னால் நான் எதை போவாதன்னு தடுக்கிறனோ அதில் மனுஷன் ஈடுபடுவான்.
ஆமாம்.
அதனால் நான் எதையுமே தடுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த பாடத்தை சீராக பண்ணனா எந்த கோயிலுக்கும் எந்த மசூதிக்கும் எந்த சர்ச்சுக்கும் போக மனசு வராது. எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க.
போக மாட்டேன், போக முடியாது.
ஏன்னா உண்மை விளங்காத வரைக்கும் ஊர் ஊராக சுற்றணும்.
சுத்தணும்.
உண்மை விளங்கட்ட உடனே தனக்குள்ளவே கடவுளை தேடணும்.
அப்போது தான் தான் கடவுள். தான் இல்லைன்னா கடவுள் ஏதுமா? கடவுள் என்ற ஒரு பொருளே கிடையாது. அப்போ நம்ம தான் கடவுள், நமக்குள்ளே தாங்குது. அதை தேடி எடுக்கிறது தான் சிரமம். அதுக்கு ஒரு குரு வேணும். அதை தான் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அந்த சொல்லி கொடுத்த பிறகு பயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை அடைவீங்க. உண்மை போய் தெரிஞ்சு போச்சு இல்லை இப்போ. அதுக்கு முன்னே எது கடவுள், எது நிஜம், எது பொய் ஒன்றும் புரியாது. அவர் சொன்னாரே இது கடவுள்னு, இவர் சொன்னாரே இது கடவுள்னு, அவர் சொன்னாரே அது கடவுள்னு. ஆனால் கடைசியில் எதுவுமே கடவுளாக இருக்காது. நீ தான் கடவுள்.
அஞ்சாவது பாடம் வாங்கி செய்துட்ருக்கேன். சாமி, ஒரு ரெண்டு சின்ன கேள்வி.
ஆ சொல்லுங்க.
நம்ம யோக பாதையில் வந்து மூலாதாரத்தில் வந்து அம்மா பக்கத்தில் வந்து பிள்ளையார் இருக்கிறாரு.
ம்
அப்புறம் வந்து ஞானத்தில் வந்து அம்மாவுடைய பிள்ளையை கூப்பிட்டு போய் சிவனோட சேர்த்துறாங்க. அப்போ அவர் விக்னேஸ்வராக மாறிடுறாரு.
ம் ம்
ஆனால் வந்து முருகன் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் சூட்சுமத்துலேருந்து முருகன் பிறக்கிறாரு. அப்புறம் கந்த சஷ்டி நடக்குது. கந்த சஷ்டி முடிஞ்சு இந்த முருகன் எங்கே சார் போகிறாரு?
கந்த சஷ்டி முடிஞ்ச உடனே
முருகன் எங்கே போகிறாரு? அவர் அவதார புருஷனா சாமி? அவதார புருஷனா முருகன்?
இறைவன் இந்த உலகத்துல எந்த செயல் செய்ய வந்தாலும் அவனுக்கு ஒரு வடிவம் வேணும். எல்லா சாமியும் சக்தி அவதாரம் நிறைய இருக்கு. விஷ்ணு நிறைய அவதாரம் எடுத்துக்கிறாரு. அவதாரமே எடுக்காம ஒரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னா அது சிவபெருமான் தான். ஆம்பளைக்கு யாராவது பிறந்தன்னு சொன்னாங்கன்னா ரெண்டு பேர் தான். யாரு? ஒன்று முருகன், ஒன்று ஐயப்பன். மற்ற எல்லாரும் பொம்பளைக்கு பிறந்தவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் தான் ஆம்பளைக்கே பிறந்தவங்க. நெற்றிக்கண்ணில் சிவபெருமானுக்காக பிறந்தவங்க, சிவபெருமான் மூலியமா பிறந்தவங்க. அப்போ அவங்க மட்டும்தான் ஆண்மகன், நாம எல்லாரும் பெண்மகன் தான். அப்போ மூலாதாரத்தில் அம்பாள் இருக்கிறா. அந்த அம்பாளை பாதுகாக்கிறதுக்கு பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த முதுகுத்தண்டுன்றது முருகனா இருக்கிறாரு. அப்ப எங்க சாமி போறது அப்படின்னு சொன்ன இந்த அம்பாளு புருவ மையத்துல அந்த சிதம்பரம் சித்தம்பரம்ன்ற அந்த புருவ மையத்துக்கு நாம அம்பாளை கொண்டு போய் இறைவனோட கலக்கணும். இறைவனோட கலக்கிறது எப்படின்னா, இங்க இருக்கிற முருகனும் முதுகுத்தண்டு, இங்க இருக்கிற பிள்ளையார் மூலாதாரத்துல இருக்கிற பிள்ளையாரும் முதுகுத்தண்டா இருக்கிற முருகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அம்மையும் அப்பனை கொண்டு போய் சேர்க்கணும்.
சரிங்க சார்.
சேர்க்கும் போது என்ன ஆகும்? பிறவி பிணின்றது தீரும். சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இது ஒன்னா ஒடுங்கி போய் நின்றோம். அப்ப முருகன் எங்க போறாருன்னா, முருகன் சிவத்தோட அடக்கமாகறார், ஒடுங்கி போறார்.
சரிங்க சார்.
அந்த சிவத்திலிருந்து வந்த முருகன் தன்னோட செயல் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்ச உடனே திரும்பவும் அவனே சிவமா மாறி நிற்கிறான்.
சரிங்க சார்.
புரியுதுங்க?
ரொம்ப நன்றிங்க சார்.
அதுதான்.
இன்னும் ஒரு கேள்வி சாமி.
ம்.
ஐயா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, சிவன் என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுத வேண்டி டைரக்டர் செல்வா விஜயோட சித்தி மையம் வந்து கேட்டாப்புல ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்.
ஆனால் வந்து சக்தி உருவான கதைன்னு சொல்லலை சாமி, அதை எங்களுக்கு சொல்லணும் சாமி.
<laughs> அதெல்லாம் இறைவனால் மட்டும்தாம்மா சாத்தியம். சிவன் யாருன்றதுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ விதமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஐயா அதுக்கு எடுத்துன்னு வந்த ஓமான மாதிரி யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் இன்னொரு பாட்டும் இருக்குது, எப்போ சொல்லுவாருன்னு தெரியல, கூட சீக்கிரம் வரலாம், யார் மூலியமா வரும்னு தெரியல, தெரியல, அது யாருக்கு அந்த கொடுப்பணும்னு தெரியலம்மா.
உங்கள் மூலமாக அதான் சாமி.
கண்டிப்பாக நடக்கும். அந்த வழியை வரும்போது சக்தியோட வடிவமும் அங்கே வெளிப்படும்.
சரிங்க சார்.
சரிங்களா? கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஆ சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஆத்மா இருக்கும்.
ஆத்மா வணக்கம் சார்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.